வணக்கம் மக்களே, பச்சை பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய பாசி பயிறு சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். பொதுவாக பருப்பு வகைகளில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருப்பதா நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய உணவுல பருப்பு சேர்த்துக்கிறது நம்மளுடைய உடலுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய அனைத்து ஆரோக்கியங்களுக்கும் ரொம்பவே நல்லது. அப்படி இந்த ஒரு பருப்பு வகைகளில் ஒன்றான பாசிப்பயிறு சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ 100 கலோரிகளுக்கு மேல் ஒரு பருப்பில் நம்ம இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை எடுத்துக்க கூடாது. மேலும் பச்சை பயிறு உடலில் நோய்கள் தாக்குவதை தடுப்பதோடு மட்டும் கிடையாது, கூந்தல், சருமம் இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுக்கும் பயன்படுது. சரி வாங்க, அப்படி என்னென்னதான் பண்ணுதுன்றதை பார்த்துடலாமா? முதல் விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா உடல் எடையை குறைக்க ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலானோர் அவஸ்தைப்படும் ஒரு விஷயம் தாங்க உடல் பருமன். இத்தகைய உடல் பருமனை குறைக்கவும் உடல் எடையை சீராக பராமரிக்கவும் பச்சை பயிறு பெரிதும் உதவியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதற்கு காரணம் என்னன்னா பச்சை பயிறு நீண்ட நேரம் வயிறை நிறைவா வச்சுக்க உதவுது. எனவே உடல் எடையை குறைக்க முயற்சிப்போர் சப்பாத்தி சாப்பிடும்போது அதனுடன் ஒரு பவுல் பச்சை பயிரை சேர்த்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால உடலுக்கு ஒரு நாளைக்கு வேண்டிய சக்திகளான எல்லாமே நம்மளுடைய உடலுக்கு கிடைத்து நம்மளுடைய உடல் எடை அப்படின்றது ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப வெயிட் போடாமல் உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்க பச்சை பயிறு. ஸோ பீஸா, பர்கர் இதெல்லாம் சாப்பிட்றது நம்மளுடைய உடலுக்கு நல்லா தான் சொல்லுங்க, கிடையாது, கொழுப்பை ஏற்றும். அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடும்போது கண்டிப்பாக உடல் எடையானது குறைந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துமா. ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைக்கவும் கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கவும் பச்சை பயிறு பெரிதும் உதவியாக இருக்குங்க. எனவே அன்றாடம் பச்சை பயிறு இல்லைன்னா பாசி பயிரை உணவில் சேர்த்து வருவது ரொம்பவே நல்லது. ஸோ இரும்பு சத்து வளமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இரும்பு சத்து குறைபாட்டினால் அவஸ்தைப்பட்டா அன்றாட உணவில் பச்சை பயிரை சேர்த்துக்கிட்டு வாங்க. இதனால் உடலுக்கு வேண்டிய இரும்பு சத்து கிடைத்து இரத்த சோகை ஏற்படக்கூடிய வாய்ப்பிலிருந்து தப்பிக்கலாம். நம்மளுடைய உடலுக்கு ரத்தம் போதுமான அளவு இருந்து நம்மளுடைய உடலில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்க பயன்படுது. அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா சரும நோய், சரும புற்றுநோய் இந்த மாதிரியான நோய்கள்லாம் அடிக்கடி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். பச்சை பயிறு சரும புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமாங்க? ஆமாம். அன்றாட வெளியில் அதிகமாக சுற்றுவோர் உணவில் பாசி பயிர் இல்லைன்னா பச்சை பயிரை சேர்த்துக்கிறது சரும புற்றுநோய், சரும நோய்கள், சரும தொற்றுகள் இதெல்லாம் தடுக்க ரொம்பவே பயன்படுது. அதனால் நம்மளுடைய உடலுக்கு இந்த ஒரு பச்சை பயிறு பாருங்க எவ்வளோ நன்மைகளை தருது, அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன ஊட்ட சத்துக்கள் இருக்குது அப்படின்றது நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒன்று.
ஸோ வந்து எப்படி எடுத்துக்கிட்டால் இந்த பச்சை பயிரை எப்படி எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய உடல் எடை குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் என்ன ஊட்டச்சக்தியில் வந்து கொழுப்பு 0.8 கிராம் இருக்குது, புரதம் 14.2 கிராம், கார்போஹைட்ரேட் 38.7 கிராம், நார் சத்து 15.4 கிராம், ஃபோலேட் வந்து பார்த்திங்கன்னா B9, manganese, magnesium, vitamin B1, phosphorus, இரும்பு, செம்பு, பொட்டாசியம் இந்த மாதிரியான எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்குது. ஸோ பச்சை பயிரில் வந்து பார்த்திங்கன்னா பினாலிக் அமிலங்கள், ஃப்ளவனாய்டுகள், கார்பிக் அமிலம் மற்றும் சின்னமிக் அமிலம் உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து ஆற்றல் மிக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. பாசி பயிரில் உள்ள சத்து வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மளுடைய உடலுக்கு வந்து LDL அப்படின்ற ஒரு கெட்ட கொழுப்பு வந்து போதில் அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை ரத்தத்தில் உள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை எடுத்துட்டு நல்ல கொலஸ்ட்ராலாக வந்து மாற்ற ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்களுக்கு பயன்படுது. உயர் ரத்த அழுத்தம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இதய நோய்கள் மற்றும் பக்கவாதத்திற்கான ஆபத்துக்கான அறிகுறியாகும். இந்த உயர் ரத்த அழுத்தம் தாங்க திடீர்னு நமக்கு மாரடைப்பு, இந்த சைலண்ட் அட்டாக்கு, திடீர்னு வந்து மைல்டு அட்டாக் வர்றது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து காரணமாக முக்கிய ஒரு காரணமாகவே ஆயிடுது. பாசி பயிரில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நார் சத்து அதிகமாக இருக்குது. இவை வந்து பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்த உதவுது. நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்க ரொம்ப வந்து பயன்படுது. அதனால் பாசிப்பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை பயிர் எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய உடலுக்கு நிறையவே வந்து நன்மைகள், நிறையவே வந்து பயன்கள் தருது அப்படின்றத நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்க பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. இந்த மாதிரி நிறைய அற்புதமான விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்க வேண்டிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். நன்றி, வணக்கம்.